நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, கடந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை களக்காடு சிஎஸ்ஐ திருச்சபையிலே துதி ஆராதனைக்கு எங்களை அழைத்திருந்தார்கள். நாங்கள் குழுவாக போயிருந்தோம். துதி ஆராதனை முடிந்து சேகர அளவிலே வாலிபர்கள் ஒரு நாள் தியான முகாம் வைத்திருந்தார்கள். அந்த தியான முகாமிலே நாங்கள் செய்தி கொடுத்தோம். ஆண்டவர் மிக அருமையாய் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தினார். அநேக வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார்கள். இன்டர்வலுக்கு பிறகு இன்ட்ராக்ஷன் பகுதியிலே அந்த வாலிபர்களுக்கும் வாலிப பிள்ளைகளுக்கும் பேப்பர் கொடுத்து கொஸ்டின் எழுதி வாங்கினோம். அதற்கு பதில் சொல்ல வேண்டும். வழக்கமான கொஸ்டின்ஸ் தான். கிட்டத்தட்ட 25 வருடமாய் இவ்விதமாய் ஒரு வருடத்திற்கு 4-5 முறை யூத் மீட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த யூத் மீட்டிங்கில் வழக்கமாய் வருகிற கேள்விகள் தான். அந்த கேள்விகளுக்கான பதிலை நாம் இந்த வாலிபர் பகுதியிலே பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். வாலிபர் கூடுகைகளிலே வழக்கமாய் வருகிற பல கேள்விகளிலே மிக முக்கியமான ஒரு கேள்வி காதல். காதலிப்பது பாவமா? இது ஒரு கொஸ்டின். காதலிப்பது தவறா? காதலிப்பதை குறித்து பைபிள் என்ன சொல்லுகிறது? என்னுடைய நண்பர் ஒருவர் காதலிலே விழுந்திருக்கிறார், அதிலிருந்து அவரை தவறு என்று சொன்னால் அவர் எங்கே தவறு என்று இருக்கிறது என்று கேட்கிறார். இப்படி பல கேள்விகள். அதே போன்ற கேள்விகள் 29ஆம் தேதி என்னிடத்தில் கேட்டார்கள். அதில் ஒருபடி மேலே போய் ஒரு அருமையான சகோதரர் ஒரு நல்ல கேள்வி ஒன்று கேட்டார். யாக்கோபு ராகேலை காதலிக்கவில்லையா? ராகேல் மேல் உள்ள பிரியம் அப்படின்னு பைபிள் போட்டிருக்கே, அப்போ யாக்கோபு காதலித்ததினால் தானே அந்த ராகேலை மனைவியாய் அடைவதற்கு 14 வருடங்கள் சம்பளம் இல்லாமல் மாமாவுடைய ஆடுகளை மேய்த்தார் என்று கேட்டார். அப்போ பைபிள் படித்த ஒரு இளைஞர் ஆகவே தான் அந்த கேள்விக்கான பதிலை நாங்கள் அவரிடத்தில் நேரடியாய் சொன்னோம். இங்கே ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் பார்க்கிற நம்முடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலும் இந்த காரியத்தை செய்தியாய் நாங்கள் தருகிறோம். ஏனென்றால் அவர் பைபிளிலிருந்து கோட் பண்ணி கேட்கிறார், யாக்கோபு காதலிக்கவில்லையா என்று. அப்போ அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அந்த கேள்வியிலே பல காரியங்கள் இருக்கிறது. முதலாவது அந்த கேள்விக்கான பதிலிலே முதல் காரியம், யாக்கோபு ராகேலை காதலித்ததினால் அவளை அடைவதற்கு 14 வருடங்கள் ஆடு மேய்த்தார். முதல்ல அது தவறு. வேதம் என்ன சொல்லுகிறது? ஆதியாகம புஸ்தகத்திலே 30ஆம் அதிகாரத்திலிருந்து இந்த சம்பவங்கள் நமக்கு ஆரம்பிக்கிறது. யாக்கோபு தன்னுடைய மாமா வீட்டுக்கு செல்லுகிறார். மாமா வீட்டுக்கு சென்று மாமாவுடைய ஆடுகளை மேய்க்கிறார். அப்படி மாமாவுடைய ஆடுகளை மேய்க்கும் பொழுது மாமா சொல்லுகிறார், நீ என் மருமகனாய் இருப்பதினால் எவ்வளவு நாள் நீ என்னிடத்துல சும்மா சம்பளம் இல்லாமல் நீ ஆடு மேய்த்து கொண்டிருப்பாய், ஆகவே உனக்கு என்ன சம்பளம் வேண்டும் கேள் என்று கேட்டார். அப்போ மாமாவிடத்தில் யாக்கோபு சொன்னார், மாமா, எனக்கு உங்களுடைய மகள் ராகேலை திருமணம் செய்து தாருங்கள். பெண் கேட்கிறார். நியாயமாய் யாக்கோபு தன்னுடைய சொந்த மாமா, தாய் மாமா மகளை கட்டுவதிலே ஒன்றும் தவறில்லை. அதையும் நேர்மையாய் மாமாவிடத்திலே பெண் கேட்கிறார். மாமாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, என் மகளை உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லி 7 ஆண்டுகள் நீ அவளுக்காக ஆடு மேய்க்க வேண்டும் என்று அவனே சொல்லுகிறான். யாக்கோபு தான் சொல்கிறான், ராகேலை எனக்கு திருமணம் பண்ணி தாருங்கள், நான் அவளுக்காக 7 ஆண்டுகள் என்ன செய்கிறேன், உங்களிடத்தில் நான் ஆடு மேய்க்கிறேன் என்று அதற்கு கூலியாய் அவன் சொல்லுகிறான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆதியாகம புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்களும் வேத புத்தகம் வைத்திருந்தால் எடுத்து பாருங்கள். பின்பு லாபான் யாக்கோபை நோக்கி, நீ என் மருமகனாய் இருப்பதினால் சும்மா எனக்கு வேலை செய்யலாமா? சம்பளம் எவ்வளவு கேட்கிறாய் சொல் என்றார். லாபானுக்கு 2 குமாரத்திகள் இருந்தார்கள். மூத்தவள் பேர் லேயாள், இளையவள் பேர் ராகேல். யாக்கோபு ராகேல் பேரில் பிரியப்பட்டு, உம்முடைய இளைய குமாரத்தியாகிய ராகேலுக்காக உம்மிடத்திலே 7 வருஷம் வேலை செய்கிறேன் என்றார். அதற்கு லாபான், நான் அவளை அந்நிய புருஷனுக்கு கொடுக்கிறதை பார்க்கிலும் அவளை உனக்கு கொடுக்கிறது உத்தமம், என்னிடத்திலே தரித்திரு என்றார்.
அப்படியே யாக்கோபு 7 ஆண்டுகள் ராகேலுக்காக தான் ஆடு மேய்த்தார். 7 ஆண்டுகள் முடிந்தது. மாமாவிடத்தில் வந்து கேட்கிறார், 7 ஆண்டுகள் ராகேலுக்காக நான் வேலை செய்து விட்டேன், எனக்கு அவளை கட்டித்தாருங்கள் என்று கேட்ட பொழுது எல்லா பெரிய மனுஷரையும் கூப்பிட்டு ஒரு விருந்து, இதுதான் திருமண விருந்து. முதல் முதல்ல இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கு திருமணம்னா. ஊரில் உள்ள பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டு வீட்டில் ஒரு விருந்து செய்து தன் பெண்ணை அவளுக்கு மனைவியாய், தன் மருமகனுக்கு மனைவியாய் கொடுக்கிற ஒரு நிகழ்வு. இரவிலே இந்த முகத்திலெல்லாம் முக்காடு போட்டிருப்பாங்க, யார் என்று மணமகளை பார்க்கக்கூட முடியாது மாப்பிள்ளை. அப்படிப்பட்ட ஒரு கல்ச்சர். காலையில் விடியற் காலையில் தான் முகத்தையே பார்க்க முடியும். விடியற் காலையிலே பார்க்கிறான், அவள் ராகேல் அல்ல, லேயாள். நேர மாமாவிடத்தில் வந்து அவர் சொல்கிறா, ஏன் இப்படி பண்ணினீங்க அப்படின்றா. ஆதியாகமம் 29ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்கிறேன். காலையிலே இதோ அவள் லேயாள் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி, ஏன் எனக்கு இப்படி செய்தீர்? ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்தில் வேலை செய்தேன், பின்ன ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்றான். அதற்கு லாபான், மூத்தவள் இருக்க இளையவளை கொடுப்பது இவ்விடத்து வழக்கம் அல்ல. இவளுடைய 7 நாளை நிறைவேற்று, அவளையும் உனக்கு தருவேன். அவளுக்காகவும் நீ இன்னும் 7 வருஷம் என்னிடத்தில் வேலை செய் என்றான். ரொம்ப பேர் இந்த பகுதியை படிக்கும்போது நினைக்கிறோம், 7 ஆண்டுகள் வேலை செய்தான் லேயாளை திருமணம் பண்ணி கொடுத்தார், அப்புறம் 7 வருடங்கள் ஆடு மேய்த்தார், ராகேலை திருமணம் பண்ணி கொடுத்தார். இல்லை இல்லை, லேயாளை திருமணம் பண்ணி கொடுத்து 7வது நாள் அந்த சடங்குகள் முடிந்து அடுத்த நாளே ராகேலை திருமணம் செய்து கொடுத்து விட்டார். அதன் பிறகு ஒரு 7 ஆண்டுகள் வேலை செய்கிறார். ஆனால் திருமணம் ஒரு 8 நாளில் அவனுக்கு பிரியமான ராகேல் கிடைத்து விட்டார். இந்த காலகட்டங்களிலே யாக்கோபு அவளை காதலிக்கவில்லை. அவனுக்கு பிடித்திருந்தது, அந்த பெண்ணை பிடித்திருந்தது. முறைப்படி ஜென்யூனா பெண்ணுடைய தகப்பனாரிடத்திலே போய் பெண் கேட்டான். அவர் சரி தருகிறேன் என்று சொல்லி அதற்கு ஒரு கூலியாக 7 ஆண்டுகள் வேலை செய்ய சொன்னார். வேலை செய்தார். ராகேலையும் இப்பொழுது திருமணம் செய்து கொண்டார். அரேஞ்சு மேரேஜ், முழுக்க முழுக்க யாக்கோபுடைய திருமணம் காதல் திருமணம் அல்ல. ஒருவேளை ராகேலின் மேல் பிரியப்பட்டு அவள் மேல் இருந்த பிரியத்தினால் அந்த 7 ஆண்டுகள் அவனுக்கு சுலபமாய் தோன்றினது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அது காதல் தான் என்று நீங்கள் முடிவுக்கு வந்தாலும் கூட அது ஒன் சைடாக தான் இருக்கணும். ஏன்னா ராகேல் சைடிலிருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. மாமா வீட்டிலே தான் தங்கியிருக்கிறான். யாக்கோபு காதலில் விழுந்தவன் அல்ல, இச்சை அடக்கத்தோடு வாழ்ந்தான். மாமா வீட்டில் தான் இருந்தார் அவ்வளவு நாளும். அதன் பிறகுதான் சம்பளம் பேசுகிறாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு 7 ஆண்டுகள் அங்கே இருக்கிறார். ஒரு நாள் கூட தன் மாமன் பிள்ளைகளிடத்தில் அவன் அத்துமீறவில்லை. காரணம், அவருக்கு இச்சையான அந்த காதல் அவனுக்குள்ளே கிடையாது. வேதாகமம் எந்த இடத்திலும் காதலை அங்கீகரிக்கவில்லை. வேதாகமம் காண்பிக்கிற திருமணம் அரேஞ்சு மேரேஜ். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்திலே 67வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவி ஆக்கி கொண்டு அப்புறம் அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காய் கொண்டு துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். வேதாகம் திருமறை காட்டுகிற காதல் என்பது லவ் ஆஃப்டர் மேரேஜ். இந்த உலகம் நம்ம கற்றுக் கொடுக்கிற காதல் என்பது லவ் பிஃபோர் மேரேஜ். ஆனால் வேதாகமம் திருமணத்திற்கு முன்பான காதலை பாவம் என்று சொல்லுகிறது. அது சாபத்தை கொண்டு வரும் என்று சொல்லுகிறது. அதற்கு மிக நல்ல உதாரணம் சிம்சோன். திருமணத்திற்கு முன்பே ஒரு பெண்ணை கண்டான். அவர் தன் கண்களுக்கு இனியவள், காட்சிக்கு இனியவள், கருத்துக்கு இனியவள் என்று தன் பேரண்ட்ஸ்ட வந்து சொன்னான். அது காதல் திருமணம். நாட்கள் செல்ல செல்ல காதல் திருமணம் வேதாகமத்தின்படியே அது தோல்வியில தான் முடியும். சிம்சோனுடைய வாழ்க்கை முழுவதுமே காதல் தோல்விதான். தோல்வி அடைந்து தோல்வி அடைந்து தோல்வி அடைந்து கடைசி தெலீலாளுடைய ஒரு வேசியினுடைய மடியிலே போய் விழுந்து தன் வாழ்வு முழுவதையும் அழைப்பு முழுவதையும் இழந்து போனான் சிம்சோன். ஆமென கண்பானவர்களே, காதலை பாவம் என்கிறது திருமணத்திற்கு முன்னான காதல். திருமணத்திற்கு பின்பு நமக்கு மனைவியாய் கடவுள் கொடுத்த அந்த அருமையான மகளை இறுதி வரை நாம் காதலிக்க வேண்டும். திருமணம் ஆன பிறகு வாழ்நாள் முழுவதும் தனக்கு மனைவியாய் கொடுத்தவளை மாத்திரம் உள்ளன்போடு நேசித்து பிறர் முகம் பாராமல் அவளுக்கே புருஷனாயிருந்து ஒருவரை ஒருவர் நேசித்து, ஒருவரை ஒருவர் பாதுகாத்து, ஒருவரை ஒருவர் கனப்படுத்தி வாழ வேண்டும் என்பதுதான் திருமறை நம்ம காண்பிக்கிற காதல். ஆம், எனக்கு அன்பான வாலிபர்களே, இந்த வாலிப பருவத்திலே எதையோ அன்பு, பாசம், நேசம் என்று எண்ணி பெற்றோரை எதிர்த்து கொண்டு யாரோ ஒருவன் வந்தான், பேசினான், நீ அழகா இருக்கிறாய் என்றான் என்று. அந்த காலத்திலே நரி காக்காவை பார்த்து சொல்லிச்சான், காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா இருக்க ஒரு பாட்டு பாடு. இன்று வரை அதே டெக்னிக் தான். இன்று வரை வாலிப பையன்மார் வாலிப பிள்ளைகளை மயக்குவதற்கு அவர்கள் யூஸ் பண்ணுற அஸ்திரம் தான். இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு, நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கிற, இந்த அலங்காரம் ரொம்ப நல்லா இருக்கு, இப்படி சொன்னா போதும் பிள்ளைகள் விழுந்து விடுகிறார்கள். இப்படி நிறைய காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே திருமணத்திற்கு முன்னான காதல் என்பதை பாவம் என்கிறது பரிசுத்த வேதம். அது நம்மை வஞ்சகத்துக்குள்ளே தள்ளும். அதில் வெற்றி அடைந்தவர்கள் ஒருவரும் இல்லை. ஆகவே காதலிப்பது பாவம், காதலிப்பது தவறு. அதுவும் படிக்கிற காலத்தில் திருமணத்திற்கு முன்பு வேறு பெண்களை இச்சையோடு பார்க்கிறதும் பேசுகிறதும் பழகிறதையும் விபச்சாரம் என்கிறது பரிசுத்த வேதம். ஆண்டவர் நம்மை விடுதலை செய்ய முடியும். ஒருவேளை இந்த காதல் பாவங்களிலே சிக்கி இருக்கிற வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் இப்பொழுதே மனம் திரும்புங்கள். உங்களுக்காக ஒரு அண்ணனாக நின்று நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல விடுதலை அவர் தரப்போகிறார். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வாலிபர் உலகம் நிகழ்ச்சிக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த வாலிபர்களை ஆண்டவரே ஜெயிக்கிறவர்களாய் நீர் மாற்றிக்கொண்டு வருகிறீரப்பா. இந்த காலங்களில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை காதலிலே விழுந்து ஆண்டவரே இடறி விழுந்து விடாதபடி, அவருடைய வாழ்வும் அழைப்பும் அவர்களுடைய தரிசனங்களும் மங்கி போய் விடாதபடிக்கு, வேசித்தன ஆவிகளிலிருந்து, விபச்சார ஆவிகளிலிருந்து எங்கள் வாலிப பையன்களை, பிள்ளைகளை இப்பொழுதே நீர் விடுதலை செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். The name of Jesus, Lord. இப்பொழுதே விடுதலை செய்வீராக. அவருடைய மனதை கரைப்படுத்தி வைத்திருக்கிற இந்த உலகத்தின் மாயை, அசுத்த இச்சை இயேசுவின் நாமத்தில் உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஈசாக்கை போல, யாக்கோபை போல நாங்கள் இச்சை அடக்கத்தோடு வாழ உதவி செய்தீர்கள். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.